Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் நேற்று லைவ் போட்டிருந்தோம். எங்கள் கூட லைவில் இணைஞ்சிருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப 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 thanks. நாங்கள் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு எப்படி போடணுங்கிறதுமே தெரியலை, அதனால் நிறைய சொதப்பிட்டோம். அப்புறம் நாங்கள் அந்த வீடியோ பார்த்தப்ப எங்களுக்கே தெரியுது நாங்கள் அது சரியாக பண்ணலையோ அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல். ஆனாலும் இது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா போடுவோம் அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு லைவில் நாங்கள் வந்து இதுதான் நிறைய போடணும்னு நினச்சிருந்தோம். மீன் கடை சந்தையை தான் நிறைய போடணும்னு நினச்சிருந்தோம். பயங்கர க்ரௌடாக இருந்து மீனுமே நேற்று நிறைய இல்லை. கருவாடும் வந்திருந்து. கருவாடு சந்தையில் வர்றதுனாலே மீன் இல்லைன்னு தான் அர்த்தம். கருவாடு வந்திருந்து, கூட்டம் வேறு நிறைய இருந்து. அதுவும் இல்லை, மழை மழையும் நாங்கள் அங்கே போனப்போ மழை வேறு இருந்துச்சு. சிக்னல் வேறு மீன் மார்க்கெட்டில் கிடைக்கல. ஆனால் ரோடு தாண்டி ஆப்போசிட் சைடில் தான் வெஜிடபிள் மார்க்கெட், அங்கே சிக்னல் நல்லா கிடச்சிது. ஆனாலும் லைவ் வீடியோ போட்டோம். கொஞ்சம் பேர் எங்கள் கூட ஜாயின் பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேலும் எங்களுக்கு இந்த வீடியோஸ்க்கு சப்போர்ட் தாங்க. நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் அந்த மாதிரி, டூ மந்த்ஸ் இன்னும் ஆகலை. ஸோ இன்னும் போகிற நாட்களில் நல்லா வீடியோஸ் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். நீங்களும் உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. உங்கள் சப்போர்ட் ஆல்வேஸ் எங்களுக்கு தேவை. ஷார்ட்டுக்கு தர்ற சப்போர்ட் லாங் வீடியோக்கும் தாங்க. இன்றைக்கி மீன் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனாலும் எப்போ மாதிரி நிறைய வந்துன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நிறைய மீன் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் காலையிலே போனேன். இந்த ஒன்பது ஒன்பதரைக்கு போனோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம். எல்லாருக்கிட்டேயும் நிறைய இருக்கும். சீலா மீன், பூ மீன், சென்னவரை நிறைய இருக்குது. நிறைய பேர் வச்சுருந்தாங்க. இது ஒரு ஊசி பாறையை கட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களே கட் பண்ணியிருப்பாங்க போல். அது கட் பண்ணி வச்சுருக்கிறத பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியுது, கட் பண்ணுறவங்க வெட்டினாங்களா அவங்க வெட்டினாங்களான்னு. சீலா மீனும் கொஞ்சம் சைஸ் உள்ளது தான் இருக்குது. அந்த அம்மாவே வெட்டியிருப்பாங்களா இருக்கும். சூரை மீன் இருக்குது. வெலை மீன் பார்த்திங்களா, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் சைஸ் உள்ள வெலை மீன் தான், ரொம்ப சின்னது ஒன்றும் இல்லை. விலை ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மீன் நேற்று நேற்றைக்குமே அப்படி தான். இப்போ ரெண்டு நாளாக மீன் கொஞ்சம் கம்மி. இந்த மஞ்சள் பாறை இருக்குது. மஞ்சள் பாறையிலையும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்திங்களா. ஒரு கருப்பு லைன் எல்லாம் அதில் கிடக்குது. பூ மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முட்டி கொஞ்சம் பெரிய சைஸு. இது முட்டி குழம்பு வைக்க நல்லா இருக்கும். இந்த நெத்திலி மீன் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எல்லாமே நல்ல மீனாக தான் இருக்குதுங்க. காலையில் வந்து வாங்கினா நல்லா பார்த்து வாங்கலாம். சின்ன சைஸு சூறை இது நாலெண்ணம் இருநூறுபா, நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி. இல்லைன்னா நாலெண்ணம் இருநூறுபானா ஒன்று கூட கேட்டாலுமே தருவாங்க சில நேரத்தில், சில நேரத்தில் தரமாட்டாங்க. காரை மீன் பாருங்கள், சின்ன குட்டி காரை. சூறை பெரிய சூறையும் இருக்குது. இதெல்லாம் கிலோ போட்டு தான் தருவாங்க. இது இந்த தம்பி கடை, ஜெனீஷோட கடையில் இருக்குது. ஜெனீஷ் எப்பவுமே நல்ல மீன் தான் கொண்டு இறக்குறாரு. நிறைய மீன் இறக்குறாரு, நல்லாவே வச்சுருக்கிறாரு பாருங்கள்.
நமக்கு நல்ல மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் காசு பார்க்காத வாங்கணுன்னா போய் வாங்கலாம், பார்த்து வாங்கலாம், கிடைக்கும். சில நேரம் நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள கடைகளில் சின்ன சின்ன அந்த மீன் கடைகளில் போனாலும் கிடைக்காத மீனெல்லாம் அங்கே போனால் வாங்கலாம் வெரைட்டியாக. எனக்கு இந்த மண்டே மார்க்கெட் மீன் சந்தை பக்கம். நம்ம பக்கம்னா முந்தைய காலங்களில் நல்ல ஹெல்த்தாக இருந்தப்போ எல்லாம் நான் மண்டே மார்க்கெட்டுக்கு நடந்துட்டு உண்டு. வேலைக்கு போன காலங்கள்லையும் நடந்திருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ நமக்கு எல்லாம் பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸ் ஆயாச்சு. இதுலேருந்து ஒரு ஆட்டோ சும்மா போகிற ஆட்டோவில் ஏறினாலும் பத்து ரூபா கொடுத்து ஏறிடலாம். பக்கம், அதனால் தினத்துக்கும் அங்கே போகிறது வசதியாக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன மார்க்கெட் காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை கூடும். ஆனால் நமக்கு அது கொஞ்சோண்டு தான் இருக்கும் மீன். ஒரு அஞ்சாறு பேர் கொண்டு வருவாங்க. நம்ம வெரைட்டியாக வாங்க முடியாது. சும்மா சாலை நெத்தலி அந்த மாதிரி சில நேரம் நல்லா வரும் அங்கேயும். ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பார்த்து வாங்குறதுக்கு இதுவாக இருக்கும். பாருங்க, இந்த சாலையை மத்தி பார்த்தோன்னே வாங்கணும் போல் இருக்கா. மத்தி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி, இவங்களும் கொண்டு வந்தது விற்றுருக்காங்க. இது ஜெனிஃபர் தம்பிக்கே கடை. சூப்பராக இருக்குது. மீனெல்லாம் பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. எப்போவுமே என்ன சொல்கிறது, நிறைய வருது அங்கே. நிறைய இடத்துலேருந்து வருது பார்த்திங்களா. தேங்காய்பட்டணம், மிடாலம், கர் இந்த இது குளச்சல், கடியப்பட்டணம், முட்டம், மண்டைக்காடு, அங்கே நிறைய இடத்துலேருந்து மீன் வர்றதுனால வெரைட்டியாக வருது. நிறைய பேர் கொண்டும் வராங்க. பெரிய மார்க்கெட்டாக நிறைய பேர் வச்சிட்ருக்கனால நமக்கு பார்த்து வாங்க முடியுது. நல்ல மீன் சாப்பிடணுன்னு தோணுச்சுன்னா ஓடி போக வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், வெலை மீன். வெலை மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேஸ்டியஸ்ட் அண்டு என்ன சொல்கிறது, அது மாதிரி காசும் கொடுத்தா தான் நிறையா அது கிடைக்கும். மஞ்சள் பாறை இருக்குது, சூரை இருக்குது. சூரை ஆல்வேஸ் ஒரு காமனாக இங்கே உள்ள ஒரு மீன் சூரை மீன். எப்போ போனாலும் எல்லாருக்கிட்டையும் பார்க்குற மாதிரி சூரை இருக்கும். பாருங்கள், இந்த அம்மாவும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. ஊசி பாறை இப்போ கொஞ்ச நாளாக வந்துக்கிட்டே இருக்குது சந்தையில். முந்தியெல்லாம் இது இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஊசி பாறை தான் தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்களாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. விலையும் தான் அது இருக்குது. ஆனாலும் முந்தி இந்த மாதிரி இந்த மீனை பார்க்குறதில்ல. இது வந்து இந்த டெல்ஜின் தம்பிக்கா கடை. அங்கேயுமே சூரை மீன் வெரைட்டி வெரைட்டியாட்டு வச்சுருக்கான். அயலை, கனவா, கனவா நல்ல பெரிய சைஸாக இருக்குது. பாருங்கள், எதை பார்த்தாலும் வாங்கணும் போல தான் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறது, அயலை இருக்குது, கனங்கொழிச்சாலை, சின்ன சின்ன மீனும் இருக்குது, பெரிய மீனும் இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இது நம்ம ஃபேவரேட் மலர் மேரி அம்மா. பாருங்கள், இது பால் சுறா வச்சுருக்காங்க. இது பால் கொடுக்குற அம்மாக்கெல்லாம் நல்லதான். ஆனால் இந்த மீன் நான் சாப்பிட்டதில்லை, நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
இது விலையுமே கொஞ்சம் கம்மி தான். நேற்றும் வந்திருந்து நேற்று மூணு நூறுரூபாய்க்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் விலையும் கேட்கல, விலை கம்மி. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. உங்கள் சப்போர்ட் ஆல்வேஸ் தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.